ஜீவராசிகள் வாழ்வதற்கு உலகில் பெரும் உதவியாக இருப்பது பஞ்சபூதங்களாகும். பஞ்சபூதங்கள் தான் உயிர்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலையை உருவாக்கி அவற்றின் வழியாக உயிர்கள் வாழ்கின்றன. அதன்படி இறைவனால் படைக்கப்பட்ட பஞ்சபூதங்களை வழிபட வேண்டி அவசியத்தை புராணங்கள் கூறுகின்றன. அவற்றின்படி நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்னும் பஞ்சபூதங்கள் பெரும் பங்கு வகிக்கின்றன. இவை யாவும் இறைவனால் படைக்கப்பட்டதாக புராணங்கள் உரைத்த காரணத்தால் அவற்றை வணங்கும் முறையை நம் முன்னோர்கள் வகுத்துள்ளனர். திருவாரூர் தியாகராசர் நிலத்தின் அதிபதியாகவும், திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் நீருக்கு அதிபதியாகவும், திரு காளத்தி காளஹஸ்தீஸ்வரர் காற்றின் அதிபதியாகவும், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் நெருப்பின் அதிபதியாகவும் விளங்குகின்றனர். அதேபோல் ஆகாயத்தின் அதிபதியாக சிதம்பரம் நடராஜ பெருமான் உள்ளார். அந்த வகையில் இந்த ஆலயம் பஞ்சபூத தலங்களில் ஆகாய தலமாக திகழ்கிறது. அதேபோல் வாயு ஆகாய தலமான ஸ்ரீ காளஹஸ்தி, தில்லை நடராஜர் போன்ற பஞ்சபூத தலங்கள் எந்தவிதமான சந்திர சூரிய கிரகணங்களால் பாதிப்பு ஏற்படுத்த முடியாது. எனவேதான் கிரகண காலகட்டத்தில் இத்திருத்தலத்தில் நடை சாத்தப்படுவதில்லை. இதுவே ஆகாய தலமான தில்லை நடராஜர் கோவிலின் சிறப்பு. ஒவ்வொரு தலத்திற்கும் வரலாறு இருப்பது போல தனித்துவமும் சிறப்பும் இருக்கின்றன. திருவாரூரில் பிறந்தால் முக்தி கிடைக்கும், காஞ்சியில் வாழ்ந்தால் முக்தி கிடைக்கும், காசியில் இறந்தால் முக்தி கிடைக்கும், திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது. அந்த வரிசையில் சிதம்பரம் நடராஜ பெருமான் கோவிலும் இணைந்திருப்பது சிறப்பானது. இந்த ஆலயத்தை தரிசிக்க முக்தி கிடைக்கும் என்கிறார்கள். இந்த பஞ்ச தாண்டவங்கள் ஆடிய திருத்தலங்களை பஞ்ச சபைகள் அல்லது பஞ்ச அம்பலங்கள் என்று குறிப்பிடுகின்றனர். இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.